ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிங்கி பாப்பாவுக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்துடலாங்களா? இந்த குக்கர் வந்து பிங்கி பாப்பாவுக்காகவே வச்சுருக்கிறேன் நான். அவங்களுக்கு கறி வேக வைக்கிறதுக்காகவே கரெக்டான சைஸ் அவங்களுக்காக. இதில் தான் நான் எது பிங்கி பாப்பாவுக்கு வேக வைக்கிறதா இருந்தாலும் இந்த குக்கரில் தான் வேக வைக்குவேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனும் கல்லீரல், மாவீரல் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. சிக்கனும் கல்லீரலும் எடுத்து கழுவிட்டு இந்த குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சம் நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். உப்பு வந்து லைட்டாக கொஞ்சமாக தான் போடணும். கொஞ்சமாக போட்டு மஞ்சத்தூள் போட்டோம்னா தான் நல்லது. அது போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, ஏன்னா இது நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி நிறைய வச்சோம்னா சூப்பு கொஞ்சம் அதிகமாக இறங்கும். அந்த சூப்போடு தான் உங்களுக்கு கொடுப்பேன் இந்த கல் ஈரல். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சிக்கன் பீஸு, சிக்கன் கால் வந்து போன வாரம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுக்கு அவங்க அப்பப்போ ஃபுட்டு மாற்றிக்குவாங்க. ஒரு டைம் சாப்பிட்டா சிக்கன் கால் மட்டுமே சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் கால் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடலன்னும் போது ஓகே அவங்க சிக்கன் கால் இப்போ வேண்டாம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் மாற்றி அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி வெறும் கல் ஈரல் சிக்கன் குக்கர் வச்சு ஒரு 4 விசில் வச்சோம்னா நல்லா கொலைய வெந்துடணும். அப்போ தான் அவங்களுக்கு கெட்டியாக அந்த கல்லீரல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் ஒரு 4 விசில் 5 விசில் கூட வைக்கலாம். வச்சு எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி சூப்போடு வந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா விசில் வச்சு எடுத்தோம்னா அந்த கல்லீரல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நல்லா சூப்பு இறங்கியிருக்கு. இதுதான் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி பிங்கி பாப்பாவோட சாப்பாடு. சிக்கன் சூப் வச்சு சாப்பாடு கொடுத்தாச்சு. சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி சாப்பிட்டுட்ருக்காங்க பாருங்க. இப்போ அவங்களுக்காக ஒரு பெரிய டவல் எடுத்து போட்டாச்சு. சின்ன டவலில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இடம் பத்துறது இல்லையாமா, இங்கே எங்கேன்னு போகிறதுனால பத்துறதுலன்னு ஒரு பெரிய டவல் அவங்களுக்காகவே எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்னதாக தான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் பெரிய டவல் வச்சாச்சு. சூப் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க.